Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா சினிமா கரியருக்குள்ள வந்து இதோட முப்பத்தி மூணு வருஷம் முடிய போகுது. ஸோ இதற்கான thanks கார்டை பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்க்காக ஷேர் பண்ணி விட்டுருக்காரு நம்ம ஏகே. அந்த thanks கார்டை பார்க்கறதுக்கும் படிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்குது. பயங்கரமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் அண்ட் வைப் கிளம்புது. நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா அவரோட சினிமா கரியர் பற்றி அண்ட் அவரோட ரேசிங்கை பற்றி மெயினாக வந்து நம்ம ஃபேன்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து அந்த thanks கார்டில் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமா எனும் அற்புதமான பயணத்தில் முப்பத்தி மூணு வருடங்கள் நிறைவு செய்கிறேன். என் என் நிறை குறைகள் அனைத்தையும் இந்த முப்பத்தி மூணு வருடங்கள் ஏற்றுக்கொண்டு என் மீது அன்பு வைத்து கொண்டாடியதற்கு நன்றி. ரசிகர்களின் அன்பை என் சுயலாபத்திற்காகவோ அல்லது தவறாகவோ பயன்படுத்த மாட்டேன். நான் இன்று என்னவாக இருக்கிறேனோ அதற்கு முக்கிய காரணம் என் என் ரசிகர்களின் அன்பும் ஆதரவும் தான். எண்ணில் அடங்காத அளவுக்கு வெற்றியும் தோல்வியும் சினிமாவில் பார்த்திருக்கிறேன். சினிமா துறைக்கு எந்த பின்புலமோ அல்லது யாருடைய சிபாரிசோ இல்லாமல் தான் நுழைந்தேன். ஒவ்வொரு முறையும் என் வெற்றி மீது நான் சந்தேகம் கொள்ளும் போதும் உங்கள் அன்புதான் என்னை மீண்டும் வர செய்துள்ளது. என் பயணம் சினிமாவோடு முடிந்து விடவில்லை. மோட்டார் ரேசிங் உலகில் வேறு விதமான சவால்களை எதிர்கொண்டேன். சினிமா மட்டுமல்ல, மோட்டார் பந்தயத்திலும் முழு கவனம் செலுத்தி உங்களை மகிழ்விக்க தவறியது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து நம்ம ஏகேவோட முப்பத்தி மூணு வருஷத்துக்கான அந்த ஒரு செலிபிரிட்டியை பயங்கரமாக கொண்டாடிட்டு வராங்க. அவருக்கான விசேஷம் பார்த்தீங்கன்னா சுரேஷ் சந்தா சார் மூலியமாக ஃபோன் பண்ணி தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டாரும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கால் பண்ணியிருக்காரு அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. ஏற்கனவே நம்ம அனிருத் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்துலையும் சரி, அதே மாதிரி அதுக்கு முன்னாடி வந்த படத்துலையும் சரி அனிருத் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ அனிருத் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அடிக்கடி கால் பண்ணி பேசும்போது நம்ம ஏகேட்ட பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட ட்ரெய்லரை காமிச்சிருக்காங்க. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு மறுபடியும் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து கால் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வந்து ஏகேவோட தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் வந்து முடியுது அப்படின்றதுனால சூப்பர் ஸ்டாரும் பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணியிருக்காரு. இன்னும் பார்த்தீங்கன்னா சூர்யா சார், தனுஷ் சார் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணிட்டு வராங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு செமையான ஃபோட்டோவும் சோஷியல் மீடியா ஷேர் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஃபோட்டோவில் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா பிளாக் காஸ்டியூம்ல நிற்கிறாரு. இது வந்து ஏற்கனவே எடுத்திருந்த ஃபோட்டோவாக இருந்தாலும் இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபோட்டோ வைரல் ஆயிட்டு வருது. ஸோ இந்த ஃபோட்டோவில் செம்மையான ஒரு லுக்கில் இருக்காரு நம்ம ஏகே. இதுதான் பார்த்தீங்கன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபோர்க்கான ஒரு லுக் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு லுக்கில் தான் பார்த்தீங்கன்னா லுக் டெஸ்ட் ஒரு ரீசெண்டாக எடுத்தாங்க அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஏகே ஃபேன்ஸ்க்காக செமையான thanks card ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு நம்ம ஏகே. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you.